வாராண்டா வாராண்டா சுடலமாட சாமி, வாராடும் மகராச சுடலமாட சாமி, காடு மேடு கலகலக்க.
அடுத்து என்னோட பையன் இருக்கான் துருவன். அடுத்து அவனும் வந்துருவான், இப்பவே ஆர்வமா இருக்கான். அடுத்து அவனும் வந்துருவான். அதாவது நாங்க வந்து பூசாரி கிடையாது, ஐயாவின் சேவகன். ஐயா எங்களை சேவை பண்ண கூப்பிட்டுருக்காரு, நாங்க ஐயாவுக்கு சேவை பண்றோம். அதனால ஐயாவுக்கு சேவை எங்க பதிவு பண்றேன். அந்த ஐயா விரும்புறது சிவன் ராத்திரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கரெக்டா பாத்தீங்கன்னா சிவன் ராத்திரி அன்னைக்கு எல்லா வாரிசுமே இங்கதான் இருக்கும். கும்பிட மாட்டேன்னு சொன்ன வாரிசும் இங்கதான் இருப்பாங்க. கரெக்டா? எல்லா வாரிசுமே இங்கதான் இருப்போம், இங்கதான் சாமி கும்பிடுறோம். எல்லாருமே சாமி கும்பிடும் போது ஆராத்தி பண்ணும் போது ஐயாக்கு முன்னாடி எல்லாருமே இருக்காங்க. அந்த அலங்காரத்தோட இருக்கும் போது ஐயாக்கு முன்னாடி எல்லா குடும்பமும் இருக்காங்க. கரெக்டா? அப்போ அந்த ஐயா வந்து என்ன நினைக்கிறாரு, என் குடும்பம் சிவன் ராத்திரிக்கு எல்லாருமே வந்து என் முன்னாடி இருக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால அவர் முன்னாடி எல்லாருமே வந்து நின்றுறோம். அவர் வர வச்சமே இதாண்டா, இதுதான் நம்ம மொத்த குடும்பம். இந்த குடும்பத்துக்கு முன்னாடி நம்மளும் இருக்கோம், எல்லாருமே நல்லா இருக்காங்க, நம்மளும் நல்லா இருக்கோம் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் கண்ணு முன்னாடி நம்ம பாக்குறாங்க, நம்மளும் பார்க்க வைக்கணும். சரிங்களா? சோ அதனால தயவு செய்து எல்லாருமே வந்து உங்க சிவன் ராத்திரி அன்னைக்கு உங்க குடும்பமா எல்லாருமே வந்து கலந்துக்கோங்க. எல்லாருமே இங்கதான் இருப்போம், எல்லாருமே ஒரே குடும்பம் தான். தம்பி நீ யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு நீங்க கேட்கும் போது நான் உங்ககிட்ட அறிமுகப்படுத்துவேன், நான் எங்களோட பையன் அப்படின்ட்டு. அப்படி அறிமுகப்படுத்தும் போதுதான் நீங்க யாருன்னு எனக்கு தெரிய வரும். புரியுதா? அதனால எல்லாருமே வந்து அவங்கவுங்க அறிமுகம் தேவை. புதுசா இருக்கிறவங்க ஜெனரேஷன், அடுத்த தலைமுறை, அதாவது இப்ப வந்து நாங்க அடுத்த தலைமுறை ஆயிட்டோம், எங்களுக்கு அடுத்த தலைமுறை இப்ப வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நான் சொல்லிக் கொடுத்த தலைமுறைகள் முன்னாடி வந்து நில்லுங்க. நாங்க கூப்பிடுவோம், அவங்க கூப்பிட்டாதான் நாங்க செய்வோம் அப்படின்றது வேணாம். நீங்களா முன்னாடி வரணும். நீங்களா முன்னாடி வந்து நாங்களும் இந்த வேலையை, நானா அப்படிதான், நானா முன்னாடி போய் நின்று பார்த்ததுதான் இப்போ என்னைய முன்னாடி கூப்பிடுறாங்க. அதே மாதிரி நீங்களும் முன்னாடி வாங்க, நீங்களும் முன்னாடி வந்து நின்று வந்து சேவை பண்ணுங்க. அதாவது சேவைனா உள்ள பண்றது மட்டும் சேவை கிடையாது, வெளியே பண்றதுமே சேவை தான், வெளியே பண்றதுமே சேவை தான். சோ அதனால வந்து எல்லாருமே சேவை பண்ணுங்க. இருப்போம், ஒற்றுமையாவே வாழ்வோம். இது நமது குலதெய்வம், நமது குலதெய்வம் தான், நமது குடும்பம். நன்றி.
எனக்கு பிடித்த ஒற்றை அழகான வார்த்தை கௌரவம் சொன்னது. இந்த குலதெய்வ கோயில்ல சிவன் ராத்திரிக்கு எல்லா குழந்தைகளும் வர்றது இந்த சிவன் ராத்திரிக்கு. அது அழகான கருத்தை அழகா சொன்ன.
கௌதம் சுந்தர் நல்ல விஷயம். ஐயாவோட சேவகன், அதுவும் நல்ல வார்த்தை. தன்னோட நிலை வந்து ஐயாவோட சேவகன். நாங்க அடமொழியா சொல்றது பூஜை பண்றதுனால பூஜாரி. அது அடமொழியா வந்துருச்சு, அது பூஜாரின்னு சொல்றோம். ஆனா கௌதமோட நிலை ஐயாவோட சேவகன்.